வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் அன்புக்குரிய ஏகேஜி சித்தார்த்த பின் பண்ணி இன்னைக்கு இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு ஆறாவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்புக்குரிய மதுரை மீனாட்சி தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டேங்களே. காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னைக்கு மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுதுங்களே. மதியம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரிசனம். இன்னைக்கு நானும் மீனாட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே சொல்லி வச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவளும் பச்சை கலர், நானும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு. அதை முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் மதுரை மீனாட்சியோட திருக்கல்யாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருங்களே, ரொம்ப சந்தோஷங்கள். ஏன்னா சித்திரை திருவிழாப்போ நடந்த வந்து திருக்கல்யாணத்தில் என்னால் கலந்துக்க முடியல, என்னுடைய உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகம் இல்லை, அப்போ கலந்துக்க வந்து பார்த்தீங்கன்னா முடியல. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருக்கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அந்த திருக்கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கலந்துட்டு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆளாக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிட்டு அற்புதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரிசனம். அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. மற்றற்ற வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா கூட நல்லதே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். அவள் என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாலே எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ மேபி ரெண்டாவது வெள்ளி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம்னு நான் நினைக்கிறேன். நன்றிகள், நல்லதே நடக்கட்டும். அவள் எது எதெல்லாம் கொடுத்தாலும் அது எல்லாவற்றுக்கும் நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். Thank you.